வணக்கம்.
சார், ஆராவை பற்றி நிறைய டீட்டெயிலான பதிவு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம் அந்த பதிவு. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆராவை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒருத்தருக்கு ஆரா செக் பண்ணணும், அவங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை நீங்கள் கணிக்கணும் அப்படின்னா எப்படி நீங்கள் அவங்கள பார்த்து பண்ண முடியும்? இல்லை ஃபோட்டோ ஏதாவது பயன்படுத்தி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ஆன்மீக பரிகாரங்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஆரா பாபுஜி அன்பான வணக்கங்கள். அதாவது நம்ம ஆரா ப்ரெடிக்ஷன் அப்படின்னு பார்க்குறோம், கணிப்பு முறை. இது வந்து முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஆறாலேருந்து சோதனை பண்ணி தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய புகைப்படம் தேவை, அதாவது உங்களுடைய ஃபோட்டோ வேணும். யாருக்கு பார்க்குறோமோ அவங்களுடைய ஹாஃப் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் போதும். ப்ரெசன்ட் ஃபோட்டோ, அதாவது என்னென்னா இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஃபோனில் கூட வந்து நீங்களாக செல்ஃபி எடுக்காமல் ஃபோனை வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு அரை சைஸ் புகைப்படம் எடுத்துகிட்டு அனுப்புனா மட்டும்தான். அது கூட அடிஷ்னலாக உங்களுடைய முழு பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையும் சேர்த்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுடைய என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்படும் அப்படின்ற மற்ற எல்லா தகவல், நாங்கள் ஒரு பதிமூணு விதமான விஷயங்கள் வந்து இந்த ஆரா ஃபோட்டோகிராஃபிக் ப்ரெடிக்ஷனில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம இங்கே வந்து ஒரு கேள்வி வந்து கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு வித்தியாசம், நமக்கும் ஜோதிட முறைகளுக்கும் ஒரு வித்தியாசம் என்னென்னா, இப்போ திருமணம் அப்படின்னா நம்ம திருமணத்தை பற்றி மட்டும் போய் கேட்போம், அப்புறமா அதுக்கு அதுக்கு நம்ம வந்து தீர்வு கொடுப்பாங்க, நம்ம வந்துடுவோம். இல்லை திடீர்னு ஒரு வேலை தொழில் தொடங்க போகணும்னா அப்போ போய் ஒரு ஜோதிடர்கிட்ட போய் தொழில் தொடங்கணும், ஐயா நல்லா இருக்கா நேரம் அப்படின்லாம் நம்ம கேட்போம். இப்படி தான் வந்து நம்ம வந்து ஜோதிடங்களை வந்து பார்க்கக்கூடிய முறை இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இந்த ஆறாம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்ன்ற கேட்குற மாதிரி நம்ம பண்ணுறதில்ல. நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து நமக்கு மறுபடியும் வரக்கூடாது, அந்த விஷயத்தை வச்சு அவங்களுடைய பாதையை அவங்க பயணிச்சுட்டு போயிடணும் அப்படின்றதுனால நம்ம ஒரு பதிமூணு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம். ஒரு முறை தான் பார்ப்போம், அடிக்கடி பார்க்க வேண்டியதில்லை. ஒரு தடவை ஃபோட்டோ வந்துருச்சுன்னா முதல் வந்து உங்கள் ஆறாவோட அளவு, உங்கள் ஆறாவோட வைப்ரேஷன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, பத்து அடியில் இருக்கா, பன்னிரெண்டு அடியில் இருக்கா, பதினஞ்சு அடியில் இருக்கா, ஏழு அடியில் இருக்கான்றது முதல் சோதனையாக செஞ்சுட்டு இத்தனை அடி இருக்குது அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். இரண்டாவது, உங்கள் ஆறாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகக்கல் எது, அதாவது ஜெம்ஸ்டோன் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒன்பது நவகிரக கற்கள் சொல்லுவோம், அதில் உங்கள் ஆறாவுக்கு சப்போர்ட் பண்ண ஒரே ஒரு கல் மட்டும் தான் தேர்ந்தெடுத்து கொடுப்போம். ரெண்டு கல் மூணு கல் போடுற அந்த விஷயங்கள் வந்து நம்ம பண்ணுறதில்ல. அது அதன் மீது எனக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய நாட்டம் இல்லை. அதனால் ஒரே கல், ஒரு பிளானட்டு தான் உங்களுக்கு எந்த பிளானட் சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்குன்றதை அந்த ஆறா கிரகக்கல் தேர்வு பண்ணுவோம். மூணாவது விஷயம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படின்னா நீங்கள் சம்பளத்துக்கு வேலை பார்க்கலாமா, இல்லை சுயமாக சு தொழில் செய்யலாமா, இல்லை பெருந்தொழில் செய்யலாமா அப்படின்ற எம்ப்ளாய்மெண்ட் கேட்டகரி என்னன்றதை பிரித்து கொடுப்போம் அந்த ஆறால். அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, அரசு வேலை சப்போர்ட் பண்ணுதா இல்லையா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணம், வெளிநாடு வேலை சப்போர்ட் பண்ணுதா இல்லையா, இப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இந்த மூணாவது விஷயமா கே கேட்டகரியாக பிரித்து கொடுக்குறோம். நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற துறைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் ஒரு மனிதனுக்கு ஒரு துறை தான் சிறப்பாக இருக்கும், ரெண்டு ஃபீல்டு தான் நல்லாயிருக்கும், அதுக்கு மேலே நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி நம்மளாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரே துறையில் வந்து வாழ்க்கை முழுக்க பயணம் பண்ணிட்டு போகிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா பொருளாதார முன்னேற்றம் வந்து நமக்கு வந்து அப்படியே தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரே பிஸ்னஸில் டெவலப் ஆகுறதுன்றதுலாம் மிகப்பெரிய ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் முடியும். அப்போ ஒரு சில பேர் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மூணு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த பிஸ்னஸில் பணம் போட்டாலும் பணம் வரும். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துருப்போம் நம்ம. இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, குறைந்தபட்சம் எனக்கு தெரிந்து ஒரு நபருக்கு நான்கு துறையாவது சப்போர்ட் பண்ணும். அந்த நான்கு துறையில் எந்த துறையில் அவங்க போனாலும் சிறப்பாக ஜொலிக்க முடியும். இல்லை நான்கு துறையிலையும் இன்வெஸ்ட் பண்ணாலும் அவங்களால பிரைட்டாக வர முடியும் அப்படின்ற தகவல் என்னென்ன துறை அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம். அந்த துறைக்கு கீழே, அதாவது சப் டி சப் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு இண்டஸ்ட்ரி கொடுத்துருவோம்னா இப்போ ஃபினான்ஸ், ஃபைனான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ்னு ஒரு மெயின் துறைனா அதுக்கு கீழே லோன்ஸா, இல்லை ஹவுசிங் லோன்ஸா, இல்லை வந்து வெஹிக்கல் லோன்ஸா, இல்லை வந்து சிட்ஸா, இல்லை வந்து ஷேர் மார்க்கெட்ஸா, ட்ரேடிங்கா, கமாடிட்டியை போகலாமா, கரன்சி போகலாமா, இவ்வளோ விஷயம் இருக்குது ஃபினான்ஷியல் செக்மெண்ட்டில். இல்லை வட்டிக்கு விடலாமா, அவ்வளோ விஷயம் இல்லை ஜுவல்ஸ் வச்சு நம்ம பண்ணலாமா, இந்த மாதிரி மொத்தமும் வரும். இதில் எது ஆப்டாக இருக்குன்றதை வந்து நம்ம எடுத்து கொடுக்குறது தான் இந்த நாலாவது இண்டஸ்ட்ரியில். அடுத்து அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரெசன்ட் ஹெல்த் ஸ்டேட்டஸ், உங்கள் உடல் உள்ளுறுப்புகளில் இந்த ஆறாவை வச்சு என்ன உறுப்புகளில் சக்தி குறைபாடு இருக்கலாம், அது இருந்துச்சுன்னா என்னென்ன உடலில் உபாதைகள் வரும், என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் அந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி வந்து எளிமையான முறையில் பழக்க வழக்கத்தால் தீர்வு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நம்ம மருந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த பழக்கம் மேற்கொள்ளுங்க, உணவில் இந்த பழக்கம் மேற்கொள்ளுங்க, இந்த உணவை எப்படி சாப்பிடுங்க, தண்ணீர் எப்படி குடிங்க, அந்த மாதிரி சில வந்து டிப்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம வந்து அதில் கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சக்கராக்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. ஆறா ஆதார சக்கரங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஏழு சக்கரங்கள் இருக்குது. இதில் பிரதானமாக மனிதனை ஆளுமைப்படுத்தக்கூடிய ஒரு அஞ்சு சக்கரம் இருக்குது. இந்த அஞ்சு சக்கரத்தில் எந்த சக்கரம் உங்களுக்கு இம்பேலன்ஸாக இருக்குது இப்போ ப்ரெசன்ட் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புறீங்க இல்லையா அந்த டயத்தில் அந்த சக்கரா இம்பேலன்ஸாக இருந்துச்சுன்னா என்ன விஷயங்கள்லாம் நடக்கும், அதை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், அதுக்கு ரொம்ப எளிமையான முறையில் எல்லாரும் பண்ணுற மாதிரி அந்த சக்கராவை ஹீல் பண்ணுற மாதிரி ஒரு சஜஷன் நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், இதில் ரொம்ப முக்கியமான பார்ட் வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு வரும். இப்போ இப்போ ஒரு மனிதன் இப்போ பாருங்கள், எங்கே போனால் பித்தம் தெளியும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொரு கோயிலாக நம்ம போகிறோம், எங்கே போனால் நல்லா இருக்கும், எங்கே போனால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பல கோயில்கள் போகிற போகிறோம் இல்லையா. அது நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு. அதாவது எல்லாருக்கும் எல்லா கோயிலும் எல்லா மலைகளும் சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. நம்ம ஆறாவை பொறுத்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஆறாவுக்கு எது மேட்ச் ஆகும்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. சில பேர் உணர்ந்திருப்பீங்க, இந்த கோயிலுக்கு போனாங்க வந்த நல்லது நடந்துச்சு, மறுபடியும் அந்த கோயிலுக்கு போன ஒரு வேண்டுதல் வச்ச நல்லது நடந்துச்சு அப்படின்னும் போது அந்த கோயிலை வந்து நீங்கள் ஒரு ஒரு இஷ்ட கோயிலாக அதை வந்து பிடிச்சிப்பீங்க. இது ஒன்று ரெண்டு பேர் கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ என்ன நடக்கும்னா இந்த ஆறா மெத்தட் மூலியமாக உங்களுக்கு நீங்கள் முதல்ல எந்த யோகத்தில் இருக்கீங்கன்னு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். பக்தி யோகமா, ராஜயோகமா, கர்ம யோகமா, ஞான யோகமா, எந்த யோகத்தில் உங்களுடைய ஆறா சப்போர்ட் பண்ணுது, உங்களுடைய ஆன்மா சப்போர்ட் பண்ணுதுன்ற தனியாக எடுத்துருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற கடவுள் ஒரு ரெண்டு பேர் மட்டும் தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். மேக்ஸிமம் ரெண்டு கடவுள் மட்டும் தான் சஜஸ்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து சித்தர்களும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். சித்தர்கள் ரெண்டு சித்தர்கள் கொடுப்போம். அதன்படி உங்கள் ஆறாவை வச்சு நம்ம நிறங்கள், உங்களுக்கு ஏற்ற எனர்ஜி கொடுக்கக்கூடிய நிறங்கள், அப்புறம் உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய எண்கள், அப்புறம் உங்களுக்கு எனர்ஜி கொடுக்க இருக்கக்கூடிய திசைகள், இது எல்லாமே வந்து இதில் வந்துடும். இதில் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இறுதியாக உங்களுடைய குணாதிசயங்களை உங்கள் ஆறா மூலயமா மொத்தமாக எடுத்துடலாம். அப்போ உங்கள் குணங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குணங்களில் ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அப்போது இது மைனஸ்னால் தூக்கி போட முடியாது. அப்படின்றதுனால என்ன பண்ணால் அதை எப்படி மேனேஜ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்றது உங்கள் மொத்த தகவல். உங்கள் கூட பழகி இருந்தால் எப்படி அந்த தகவலை எடுக்க முடியுமோ, கூட பழகணுங்க கூட உங்களுடைய முழு குணங்கள் எடுக்க முடியாது. ஆனால் அந்த ஆறாம் மெத்தடில் ஃபுல் குணங்கள் எடுத்து அதையும் நாங்கள் டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். இது மாதிரி ஒரு பதிமூணு விஷயம் வந்து நம்ம வந்து ஒருத்தர் கொடுத்துட்றோம் அப்படின்னா அவங்க மறுபடியும் நம்மக்கிட்ட வரக்கூடாது. அதில் இருக்கிறத வச்சு துறைகளை செலக்ட் பண்ணிக்கலாம், கடவுளை செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு சித்தர்கள் வந்தாச்சு வழிபட்டுக்கலாம், நிறங்கள் வந்தாச்சு பயன்படுத்திக்கலாம். உங்களோட குணங்கள் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் குணங்களையும் நீங்கள் மேலே வச்சுட்டு உங்களுடைய உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் நியூ ப்ரொமோஷனுக்கு எதுக்காக போகிறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள், ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் சில கேள்விகள் கேட்டிங்கன்னா அதுக்கான ப்ரெடிக்ஷன் பார்ப்போமே தவிர, பட் இந்த ஓவரால் ப்ரெடிக்ஷன் ஒரே ஒரு டைம் மட்டும்தான். ஒரு முறை பார்த்தது எப்போவுமே மாறாது இந்த ஆறாம் மெத்தடில். மறுமுறை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிறீங்கன்னா என்ன மாறும் அப்படின்னா, உடலில் ஏதாவது பிரச்சனைகள் தீர்வு கொடுத்துருக்கா, இல்லை புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் உருவாயிருக்கான்னு கண்டுபிடிச்சிக்கலாம். சக்கரை இம்பேலன்ஸாக இருக்கா, இந்த ரெண்டு ஸ்டேட்டஸை தவிர மீதி இருக்கக்கூடிய பதினோரு ஸ்டேட்டஸும் நீங்கள் அஞ்சு வருஷம் பொறுத்து திருப்பி ஃபோட்டோ அனுப்பினாலும் அதே ரிசல்ட்ஸ் தான் இதில் கொடுக்க முடியும். அதுதான் உங்களுடைய ஆன்மாக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதை தான் இந்த ஆறா புகைப்பட ஜோதிடம் அப்படின்ற முறையில் நம்ம வந்து எல்லா நாடுகளுக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், இப்போ நீங்க ஆராவை பத்தி இந்த பதினோரு விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஒருத்தருக்கு உடல்நிலை குறைபாடு இருக்கு, என்ன மாதிரி உடல் பிரச்சனை இருக்குன்றது கூட இதுல கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமாம், அதுதான் சொன்னேன் இல்லையா, உடலுக்கு முக்கியமாக அதுதான். இந்த இந்த மெத்தடில் வந்து உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திக்கு ஏற்ற உறுப்புகளில் எதில் சக்தி குறைபாடாக இருக்கும் இவங்களுக்கு. அதாவது நூறு சதவீதம் ஆரோக்கியமாக மனிதனாக இருந்தால் இந்த பூமியில் பிறக்கப்படவே மாட்டான். குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சக்தி, ஒரு பஞ்சபூத சக்தி தொடர்பான உறுப்புகளில் கண்டிப்பாக சக்தி குறைபாடு இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு என்ன எடுத்துக்கலாம், என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சிறுநீரகத்தில் சக்தி குறைபாடு கண்டிப்பாக இருக்குன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். என்னோட ஆறாவுக்கு அதான். அப்போது இதில் எந்த உபாதைகளும் வராமல் நான் சிறுநீரகத்தை மட்டும், கிட்னியை மட்டும் நான் பேலன்ஸ் பண்ணிகிட்டே போகணும், அவ்வளோதான். எல்லாருக்கும் பர்ஃபெக்டாக யாருமே இருக்க மாட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குறை. அதுக்கு சொல்லிட்டு இதில் தான் வந்தால் உங்களுக்கு டிசீஸ் இது இது மூலியமாக தான் தொடங்கும் அப்படின்றத வச்சு அதுக்கு என்னென்ன பழக்கங்கள் சொல்லலாம் அப்படின்ற, கிட்னிக்கு என்னென்ன மாதிரி பழக்கங்கள் மேற் மேற்கொள்ளலாம், என்ன மாதிரி ஜூஸ் சாப்பிடலாம், என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், என்ன மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கணும், அந்த மாதிரி போட்டுட்டோம்னா என்ன மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ரிசல்ட்ஸில் வந்துடும். அப்போ அதை நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எந்த ஒரு டெஸ்ட்டு, எந்த ஒரு மெடிசன்ஸுக்கெலாம் போக முடியாமல் நான் மருந்து இல்லாமே வந்து எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பழக்க வழக்கங்களை கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப அருமையான தகவல் சார். ஒரு புகைப்படத்தை வைத்தே அந்த நபரினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.